முன்பு சிவபெருமான் விதித்திருந்த ஆயுள் முடிந்ததால் யமன் அவரை தன் உலகிற்கு அழைத்து வர தூதுவரை அனுப்பினான். சிவ பூஜையில் ஆழ்ந்திருந்த மார்க்கண்டேயரை அணுக அஞ்சி திரும்பினான் யமதூதன். கூற்றுவன் தனது கணக்கர்களான சித்திரர், குப்தர் ஆகிய இருவரையும் அழைத்து மார்க்கண்டேயரின் ஆயுட்கணக்கை சரிபார்க்கச் சொன்னான். சிவபூஜையின் பயனாகவே அவனது ஆயுள் சற்றே நீண்டுவிட்டது என்றனர் கணக்கர்கள். அதனை கேட்ட யமன் சினம் கொண்டான். யமன் தனது அமைச்சனான காலனை அழைத்தான். காசியைச் சேர்ந்த அந்தணர் மிருகண்டுவின் ஒரே மகனான மார்க்கண்டேயரின் உயிரை இங்கே கொணர்க என்று சினத்துடன் ஆணையிட்டான் கூற்றுவன். கூற்றுவனின் இந்த கூற்றை அந்தகன் அத்துணை அமைச்சனாகிய வெண்ணிறக் காலனை விளித்து, காசியில் அந்தணன் ஒரு மகன், அவனது ஆவியை தந்திடுகென்றலும் தரணி எய்தினான். விரைந்து வந்த காலன் மார்க்கண்டேயரிடம், யமன் உலகுக்கு ஏகுக, பிரம்மனும் கூற்றுவனின் நிதிக்கு உட்பட்டவன், உமக்கும் விதிவிலக்கு இல்லை, புறப்படுக என்றான் காலன். மேலும் நடுவுநிலை தவறாத யமன் மார்க்கண்டேயரை இந்திரன் உலகுக்கு அனுப்புவான் என்றும் காலன் கூறினான். காலனின் சொற்களை கேட்ட மார்க்கண்டேயர்.